நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கைரேகை சாஸ்திரத்துல அது உங்க கையில வந்து மணி ட்ரையாங்கலுக்கான குறி இருக்கா அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி கைரேகையில பல விதமான விஷயங்கள், அதிர்ஷ்ட குறிகள், சிம்பல், மேடுகள், ரேகைகள், பல விஷயங்கள்லாம் வந்து கண்டினியூஸா போட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதனோட வரிசையில இது போல மணி ட்ரையாங்கலுக்கான குறி இருக்கா அப்படின்றத நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த Money Triangle குறி இருந்துச்சுன்னா என்ன பலன்றது இந்த பேர்ல நீ கண்டுபிடிச்சிடலாம். அதாவது பணம் தரக்கூடிய அந்த முக்கோண குறி அப்படின்றதுதான் அது. பணம் வரும், வந்துக்கினே இருக்கும், யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. பல தலைமுறைக்கு அந்த பணத்தை நம்மளால சேமித்து வைக்க முடியும். இது போல பணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் தன்னிறைவை ஏற்படுத்திவிடும் இந்த வந்து மணி ட்ரையாங்கலுக்கான சிம்பிள். அதுங்க கையில வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மெயினான விஷயம். ட்ரையாங்கல்னாலே நம்மளுக்கு தெரியும் இந்த முக்கோணம், இது எப்படியும் இருக்கலாம், இல்ல ரிவர்ஸ்லயும் வரலாம், எப்படி வேணா. இந்த ட்ரையாங்கல் ஷேப் என்பது கையில இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும், எந்தெந்த ரேகையில வந்து கனெக்டிவிட்டி மூலமாக இந்த ட்ரையாங்கல் என்பது உருவாகணும் அப்படின்ற விஷயம் இருக்கு. இப்போ நான் வந்து ரைட் ஹேண்ட் மட்டும் போட்டிருப்பேன், வலது கை மட்டும் போட்டிருப்பேன். இது நம்ம வந்து வலது கை இடது கை ரெண்டு கையில இருக்கும் பட்சத்துல முதல் தரமான அமைப்பு. பணம் என்பது வந்து கொண்டே இருக்கும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய காமன் பதிவு தான். ஆண்களாக இருக்கும் பட்சத்துல வலது கை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இடது கைக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்திலும் இடது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு வலது கையும் பார்த்துட்டு தான் அந்த ரிசல்ட் என்பது சொல்லணும். இது அப்படியே நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே காமனான ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த விஷயத்தை நான் போட்டுறேன். அதாவது இதுல என்னென்ன ரேகைகளோட கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கையில வந்தோடனே நிரந்தர ரேகைகள் இருக்குல்ல, நம்மளோட ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. சுக்கிரமண்டை சுத்தி ஒரு ரேகை வரக்கூடியது ஆயில் ரேகை. இருதய ரேகை நம்மளுடைய அன்பு, பாசம், காதல் உணர்வு, கணவன் மனைவி உறவு, இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுண்டி விரலுக்கு கீழே இப்படி ஒரு ரேகை போகும் பாருங்க, இதுதான் வந்து இருதய ரேகை. நம்மளுடைய அறிவு கூர்மை, புத்தி, அந்த நாலேஜ், படிப்பு எல்லாமே சொல்லக்கூடியது இந்த புத்தி ரேகை. இப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து நிரந்தர ரேகைகள்ன்றது சொல்லக்கூடியது. தன ரேகைன்றது இந்த சனி விரல் நோக்கி ஒரு ரேகை போகும், இந்த தன ரேகை. இந்த ரேகை கட்டாயம் இருக்கணுன்றதுல இல்லாத இருக்கிறவங்களே சிறப்பான அமைப்புல இருக்காங்க. ஆனா இதுல மஸ்ட் இருந்துச்சுன்னா முதல் தரமான ஒரு அமைப்புன்னு சொல்ல சில பேர் இந்த கீழ இருந்தே உதயமாகும் அந்த தனரேகைன்றது. இளமையிலேருந்தே அவங்க வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணில்லாம இண்டிபெண்டா ஒரு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புல என்பது வந்துடும். சரி, இப்ப இந்த தனரேகை சனி விரல் நோக்கி போகக்கூடிய தனரேகை. இப்ப இந்த Money Triangle வந்து கட்டாயமாக ட்ரையாங்கல்னாலே ஒரு ஸ்கில்ல குறிக்கக்கூடியது. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கில் செட் என்பது, ஒரு நாலேஜ் என்பது உருவாகும். அதன் மூலமா அபரிவிதமான பணத்தை என்பது அவங்க உருவாக்குவாங்க. சரிங்களா? அப்ப கட்டாயமாக இந்த புத்தி ரேகை, அறிவு அப்படின்றது இந்த புத்தி ரேகை வருதுல்ல, இது கட்டாயம் தேவைப்படுது. நான் சும்மா மார்க் பண்ணிருக்கேன் பாத்துங்க. அதுக்காக பணம் என்பது இந்த வந்து சனி ரேகை. இந்த ரெண்டு ரேகை கட்டாயம் என்பது டச் ஆகிருக்கணும். எப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த புதன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது வந்து புதன் தான். சனியும் சொல்லுவாங்க தொழில்காரங்கன்னு சொல்லி. ஆனா புதன் மெயினா நம்ம பார்த்தோம் கை ரேகையில. இந்த புதன் விரலை நோக்கி ஒரு ரேகை போகுதுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவாங்க, தொழிலுக்கான ரேகை, பிசினஸ் லைன் சொல்லுவாங்க. சரி, இந்த பிசினஸ் லைனு, இந்த மணி லைனு, அதாவது இந்த தனரேகை, இந்த புத்தி ரேகை ரெண்டுமே மூணுமே கனெக்டிவிட்டியில இங்க ஒரு ட்ரையாங்கல் ஃபார்ம் ஆகுது பாருங்க.
இதான் Money Triangle அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேருக்கு இந்த போல ட்ரையாங்கிள் வந்து ஃபார்ம் யார் கையில இருக்குதோ நல்லா கையை வந்து குவிச்சு வச்சு பார்க்கணும். இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பொருளாதார சிறப்பு என்பது தரும். எந்த வயசுல ஆரம்பிக்குதுன்றதை பாருங்க. இது 20 வயசுல ஆரம்பிக்குதுன்னா கிட்டத்தட்ட 20 வயசுல அந்த பணம் என்பது சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டான பெர்ஃபெக்ட் ட்ரையாங்கிளாக இது இருக்க வேண்டும் என்பதுல கட்டாயம். ஓகேங்களா? அதுல வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், முழுமையான ட்ரையாங்கிளா இருக்காது. இப்படி வந்து இங்க வந்து டச் இல்லாம இருக்கும், இந்த கான டச் இல்லாம இருக்கும். அப்ப அது அந்த 100% வேலை செய்யாது. வேலை செய்யும், பணம் சம்பாதிப்பாங்க, ஆனா அது வேற வழியில சில விஷயங்களை விட்டுருவாங்கன்றது அது மறைமுகமா சொல்லக்கூடியது. பெர்ஃபெக்ட் ட்ரையாங்கிள் என்பது இருக்கணும். இர்ரெகுலர் ஷேப்லயோ இதே போல வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்தாலோ முழுமை பெறாம இருந்தாலோ இந்த ட்ரையாங்கிளுக்குள்ள ஒரு கரும்புள்ளி உருவானாலோ அவங்களுக்கு இது 100% ஒர்க் அவுட் ஆகுது. சில டைம் இந்த ஸ்ட்ரெஸ் லைன்ஸா வரும் இந்த ட்ரையாங்கிள்ல. இந்த இடத்துல வந்து இந்த சுக்ரமேட்ல இருந்து ஸ்ட்ரெஸ் லைன்ஸா வரும். இது டச் ஆகினாலும் அது அந்த அளவுக்கு ஒர்க் ஆகாதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இது பாத்துங்க. சில பேருக்கு இந்த Money Triangle எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு அதனுடைய வேலைகள் என்பது இருக்கும். இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. சில பேருக்கு இந்த Money Triangle வந்து பெருசா இருக்கும், இப்படி இருக்குல்ல. இங்க வந்து இந்த பிசினஸ் லைன் இருக்குல்ல, இங்க கீழே இருந்து ஒரே ஆகும், இங்க இருந்து டச் ஆகும். இப்ப எவ்வளவு பெரிய Money Triangle இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் இது போல பெரிய அமைப்புல என்பது இருக்கும். நிறைய பேருக்கு நான் ரிசர்ச் மூலமா நிறைய பேர் கையை நான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இது போல Money Triangle பெரிய அமைப்புல என்பது இருக்கு. இதுவும் நல்ல சிறப்பான ஒரு அமைப்புன்றது எடுத்துக்கலாம். இன்னொரு மணி ட்ரையாங்கிள்ன்றது இது. இப்ப இதுவே இந்த பகுதி ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது பாருங்க. புத்தி ரேகை, தனரேகை, ஆயுள் ரேகை டச் ஆகுதுல, இது இன்னும் முதல் தரமான அமைப்பு. இந்த இடத்துல ட்ரையாங்கிள் போனாலும் இது Money Triangle தான். இது மட்டும் பல விதமான கோணத்துல வந்து இந்த Money Triangle நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம், 2-3 ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும் சில பேருக்கு. அது இன்னும் கூடுதல் சிறப்பு, இன்னும் உயர்தரமான ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். நான் அது எப்படின்றத வரைஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த இருதய ரேகை இப்படி போகுது, ஆயுள் ரேகை இப்படி வருது, புத்தி ரேகை இப்படி இருக்கு, தன ரேகை இப்படி வருது, இப்படி வருதுங்களா? இப்ப இந்த இடத்துல இந்த புத்தி ரேகை இருக்குல்ல, சில பேருக்கு வந்து புத்தி ரேகை ரெண்டா பிரியும். இப்படி ஒண்ணு போவோம், இப்படி ஒண்ணு, இப்படி கை இப்படி ஒண்ணு வளையும். இப்ப என் கையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இதா இப்படி பிரியுது பாருங்க. இது போன்ற ஒரு அமைப்பு கையை சுருங்கி ரெண்டு இதா பிரியும். சில பேர் இந்த புத்தி ரேகை ரெண்டு விதமா பிரியும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் லைன் போய் டச் ஆகுதுல, இங்க வந்து ரெண்டு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது பாருங்க. இங்க ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது பாருங்க. அப்ப டபுள் ட்ரையாங்கிள் அப்படின்றது ஃபார்ம் ஆகுனாலும் இன்னும் கூடுதல் சிறப்பு என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது போல ரெண்டு ரேகைகள் என்பது ஃபார்ம் ஆகும். சில பேர் இப்படி ஃபார்ம் ஆகும், இப்படி இருக்கும் சில பேருக்கு. ஓகே, இந்த மையத்துல சில பேருக்கு, இந்த ராகமேட்ல சில பேருக்கு ரெண்டு ரெட்டை ட்ரையாங்கிள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்படி வரும், இப்படி டச் ஆகி இங்க ஒரு ட்ரையாங்கிள், இந்த ஒரு ட்ரையாங்கிள் என்பது ஃபார்ம் ஆகும். இது போன்ற ஒரு அமைப்பு என்பது நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். இது போன்ற விஷயம். சில பேருக்கு இந்த பிசினஸ் லைன் வருதுல, இப்படி வருதுங்களா பிசினஸ் லைனு, இன்னும் ரெண்டு பிசினஸ் லைன் சில பேருக்கு போகும்.
ரெட்டை ரெட்டை பிசினஸ்ல சில பேர் போவோம். அப்ப அவங்களுக்கும் ரெண்டு ட்ரையாங்கல் என்பது ஃபார்ம் ஆகும். இந்த ஒரு ட்ரையாங்கல், இது ஒரு ட்ரையாங்கல், மூணு ட்ரையாங்கல் ஃபார்ம் ஆகுது பாருங்க. இது ஃபுல்லாவே ஒரு ட்ரையாங்கல், இதுக்குள்ள ஒரு ரெண்டு ட்ரையாங்கல், மூணு ட்ரையாங்கல் ஃபார்ம் ஆகுது. இப்போ இதோ ஒரு ட்ரையாங்கல் இங்க டச் ஆயிடுச்சுன்னா இந்த வந்து புத்தி தனரேகை டச், இதோ ஒரு ட்ரையாங்கல், இது போல நிறைய மல்டிபிள் ட்ரையாங்கல் ஃபார்ம் ஆகும்போது இன்னும் முதல் தரமான அமைப்பு. ஆனா இந்த ட்ரையாங்கல் இது போல ஸ்ட்ரெஸ் லைன்ஸ் வருது இல்ல, லைனா ஸ்ட்ரெஸ் லைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இது எந்த அளவுக்கு டச் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய பாசிட்டிவ் இம்பாக்ட் என்பது குறையுன்றது தான். பாசிட்டிவ் பெனிஃபிட்ன்றது கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு விஷயம் என்பது இருக்குது. இந்த ட்ரையாங்கல் முழுமையா ஃபார்ம் ஆகல, இல்ல நடுவுல வந்து ஒரு கரும்புள்ளி ஃபார்ம் ஆகுது, இல்ல வந்து நிறைய வந்து இது போல கோடு கோடுகளா வருது, இல்ல வேற ஏதாவது இந்த இன்கம்ப்ளீட் ஸ்டேபிள் இப்படி வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த எதுவாக இருந்தாலும் 100% ஒர்க் அவுட் ஆகாது. இது வலது கை இடது கை ரெண்டு கையும் கட்டாயம் இருக்க வேண்டிய சூழல்கள் என்பது இருக்கு. இந்த Money Triangle கைக்கு நடுவுல என்பது வரும், அதான் மெயினான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ட்ரையாங்கல் இருக்கும். இது சாதா சின்ன சின்ன ட்ரையாங்கல். இந்த ட்ரையாங்கல் ஷேப் எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு தான். இது நான் தனி பதிவுலா கூட போடுறேன் உங்களுக்கு நான், சரிங்களா? இந்த சின்ன சின்ன ட்ரையாங்கல் எந்தெந்த மேடுகள்ல எந்தெந்த ரேகைகள் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை நான் தனி பதிவுலா போடுறேன். இதை மட்டும் மெயினா பாத்துங்க. மேலும் நீங்க கைரேகை பார்க்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்க என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. ஏன்னா இப்ப இந்த கையை நீங்க வந்து பாக்குறீங்க, அது உங்களுக்கு தெரியாது. அது நம்ம நடைமுறையில அன்றாடம் நிறைய கைகளை பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருந்தா எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு அதுக்கான. ஏன்னா இந்த ரேகைகளை பொறுத்த வரையில வளரும். ஓகே, அதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இந்த இடத்துல இன்கம்ப்ளீட்டா இருக்கு, முழுமையான பலன்கள் தரான்னு சொன்னல, சில பேருக்கு இது வளரும். அது என்ன ரெமடி பண்ணணுன்ற விஷயமா இருக்கு. அதான் நம்ம கையை பார்க்கும் போது தான் சொல்ல முடியும். ஏன்னா ரேகைகள் என்பது வளரக்கூடியது, நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்ப, நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப அது வந்து மாறக்கூடியது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால நீங்க தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த விஷயங்கள்லாம் தெரியும். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமாலஜி கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.